கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். அவன்தான் கடவுள் என்பது. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மருதிப்பட்டி ஸ்ரீ மருதுர ஐயனார் துணையோடு மருதன் மீனாட்சி அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்தார்
ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
தர்ம முனீஸ்வர குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
மருதுடைய ஐயனார் துணையோடு மருதன் மீனால் அவரது ராஜா காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏப்பா சவரி, இங்க இருந்து நீ தூவலுக்கே நடந்து போயிட்டு வந்திருக்கலாம் நேரம் இந்த கிரவுண்டை ரவுண்ட் அடிக்கிறதுக்கு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சவரி செல்லு போன் அடிக்குது பாரு. சீட்டடிங்கள், கைதட்ட. இங்கிருந்து நான் சவுண்டை வச்சு சொல்றேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு டூ வீலர் சாவி, டிவிஎஸ் சாவி ஒன்று இங்க இருக்கு. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமேன்னு ஒரு சாவி ஒன்று இருக்கு. யார்ட்டு?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
மேட்டுப்பட்டி கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, ஒற்றை காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் மேட்டுப்பட்டி கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க நல்ல ஜோர கைதட்டுங்க, நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே முனியசாமி, அஞ்சால் படை முனியசாமி பயலுகா தங்களை வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ள வந்திருக்கப்போ.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை வாடிவாசலுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
உள்ள போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இன்னை பண்ணையில் படுத்து கொளுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சி மருது ஐயனார் துணையோடு மருதன் மீனால் அவரது ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அனை வீரர்கள் மாட்டு மேல தவாதிய விதிமுறை பின்பற்றி விளையாடுங்க.
சீட்டி அடி,
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
9 வீரர்களா,
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிங்கமா இல்லை தங்கமா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
பாத்துரா பாத்துரா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டு அல்லது விழா கபடி சீட்டிடுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
மணி 1:11 அப்புறம் வந்துருத்தேன் போவோம். நேரங்கள் நெருங்கிட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வர குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா. இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த, விண்ணை விளக்க வைத்த APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவதியா.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகம். நல்ல ஜோர கைதட்டுங்க, கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கு.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையடை முரட்டால் முரட்டி அடித்த வீரமங்கு வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சி மருதுட ஐயனார் துணையோடு மருதன் மீனால் அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த
அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வருகின்ற 2/10/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் அதப்படக்கியிலே மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா வருகின்ற 11/10/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அருகாமையில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வருகின்ற 12/10/2025 அன்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மத்தம் மேல்நாடு 55 நீர் கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி கோவில் மாடு நினைவாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் சார்பாக மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வருகின்ற 12/10/2025 அன்று பாகை வால்கோட்டை நாடு இழந்த மங்கலத்திலே மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
அடுத்த சுற்று மாட வாடிவாசல கொண்டு வந்து ஐயப்ப
விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை முனியசாமி பயிலு தங்கள் வீரன் தயார்படுத்தி கொண்டு வாரியாசல் வந்திருக்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்கள் ஊக்க மருந்து. சீட்டியில் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா? அறிவு
கைதட்டுங்கள், கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா. கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் 4 minutes, கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
கைதட்டுகள், சீட்டிடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை லாட்டிட
மாற்றினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
அடுத்த மாட வாடிவாசல கொண்டாந்து வையன்னு அறிவிச்சாச்சு. டீம் உள்ள வந்துருங்க. கடைசி 3 நிமிடம்,
லாஸ்ட் பால் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு நல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவாசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் தரும் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
17 நிமிடம் 31 வினாடிகள். சிறப்பான ஒரு ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல.
சிறந்த காலை, சிறந்த வீரர்கள்.